சுவர் கடிகாரங்களின் தந்தை யார் என நீங்கள் தேடினால் உங்களுக்கு பதிலாக கிடைக்கக்கூடிய பெயர் ஓதவாஜி ராகவ்ஜி படேல் என்கிற இந்தியரின் பெயர்தான். இந்த பெயரில் பல ஜீக்கள் இருப்பதனால் இவர் மிகப்பெரிய தொழிலதிபரின் குடும்பத்தில் இருந்து வந்தவராக இருக்கக்கூடும் என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் இவர் ரூபாய் 55 மட்டுமே சம்பளம் பெறும் ஒரு சாதாரண அறிவியல் ஆசிரியராக இருந்தவர் என்றால் உங்களுக்கு எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம் நண்பர்களே, இவர் ஒரு அறிவியல் ஆசிரியராக இருந்தவர்தான். இவரது கடும் முயற்சிக்கு பிறகு மாபெரும் சுவர் கடிகாரங்கள் தயாரிக்கும் அஜந்தா குழுமம் என்ற நிறுவனத்தை இவர் உருவாக்கினார். இதனாலேயே சுவர் கடிகாரங்களின் தந்தை என இவர் அழைக்கப்படுகிறார். வாருங்கள், இவர் எப்படி ஜெயித்தார் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஜூன் 24, 1925 நாள் அன்று குஜராத் மாநிலத்தில் இருக்கும் மோர்பி என்ற இடத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்தான் ஓதவாஜி ராகவ்ஜி படேல். விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் படிப்பில் அக்கறை காட்டி வந்தார் பட்டேல். இளம் வயதில் தான் ஒரு விமான ஓட்டியாக வேண்டும் என விரும்பினாலும் கூட தனது குடும்பத்தின் ஏழ்மையான நிலை காரணமாக BSc முடித்த பிறகு அருகே இருக்கும் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணிக்கு சேர்ந்தார். அடுத்த 27 ஆண்டுகள் அதே பள்ளியில் அறிவியல் ஆசிரியராகவே இருந்தார். இறுதியாக அவருக்கு கிடைத்த மாத சம்பளம் என்பது ரூபாய் 55 மட்டுமே. தனக்கென குடும்பம், பிள்ளைகள் என ஆன பிறகு பிள்ளைகளை நல்ல விதமாக வளர்க்க இந்த பணம் போதாது என நினைத்தார் பட்டேல். இதனால் தொழில் ஏதும் தொடங்கலாமா என அருகே உள்ளவர்களிடம் அவ்வப்போது விவாதிக்கவும் செய்தார். அப்போதுதான் அவருக்கு அந்த வாய்ப்பு வந்தது. 3 பேர் சுவர் கடிகாரம் தயாரிக்கும் கம்பெனியை திறக்க முயற்சி செய்வதாகவும் அவர்களுக்கு அறிவியல் பின்னணி உள்ள ஒரு ஆள் தேவைப்படுவதாகவும் செய்தி கிடைக்க அவர்களை சந்தித்தார் பட்டேல். இவரும் அறிவியல் ஆசிரியராக இருந்தபடியால் சிறு முதலீட்டோடு இவரையும் பங்குதாரராக சேர்த்து கொண்டனர். 1971ஆம் ஆண்டு 1 லட்சம் ரூபாய் முதலீட்டுடன் அஜந்தா டிரான்சிஸ்டர் கடிகாரம் உற்பத்தி நிறுவனம் உருவானது. ஆரம்பத்தில் வாடகைக்கு பிடித்த இடத்தில் இவரும் இவரது பார்ட்னர்களும் இணைந்து இயந்திர கடிகாரங்கள், அதாவது மெக்கானிக்கல் கிளாக்ஸ் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். முதல் 3 ஆண்டுகளில் அவர்கள் எதிர்பார்த்த லாபம் நிறுவனத்திற்கு கிடைக்கவில்லை. தொடர் இழப்புகளை சந்தித்தபடியால் பட்டேல் அவர்களுடன் இணைந்திருந்த அவரது பார்ட்னர்கள் நிறுவனத்தை விட்டு வெளியேற முடிவெடுத்தார்கள். ஆனால் ஆதவ்ஜி ராகவ்ஜி பட்டேல் வெளியேற விரும்பவில்லை.
அதே நிறுவனத்தை தொடர்ந்து நடத்திட அவர் விரும்பினார். 1975ஆம் ஆண்டு தனது 19 வயது மகன் பிரவீன் பட்டேல் அவர்களையும் கடிகார தொழிலுக்குள் கொண்டு வந்தார் பட்டேல். அந்த ஆண்டே அவரும் அவரது மகனும் ஜப்பான் மற்றும் தைவான் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டார்கள். அங்கிருந்து அவர்கள் குவாட்ஸ் தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வந்து அதனை பயன்படுத்தி கடிகாரம் தயாரிக்க ஆரம்பித்தார்கள். மிகவும் சிறிய அளவில் குறைந்த பராமரிப்பு செலவு கொண்ட துல்லியமான நேரத்தை கணக்கிடும் குவாட்ஸ் கடிகாரங்கள் உருவாக்கப்பட்டன. முதலாவதாக உருவான குவாட்ஸ் கடிகாரத்திற்கு ஜனதா கடிகாரம் என பெயரிடப்பட்டு விற்பனைக்கு வந்தது. பெண்கள் அதிகமாக வேலைகளில் அமர்த்தப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு பெருவாரியாக எழுந்த 1986ஆம் ஆண்டு வாக்கில் பெண்களுக்கு தங்களது தொழிலகங்களில் வேலை கொடுக்க முடிவு செய்தார்கள். தற்சமயம் 5600 பணியாளர்கள் ஜனதா குழுமத்தில் பணியாற்றுகிறார்கள். அதிலே 5000 பேர், அதாவது 96% பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓதவாஜி மற்றும் பிரவீன் இருவரும் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலை கொடுத்தனர். ஒருவர் ஒரு மாதத்திற்கு 100 கடிகாரங்களை உருவாக்குவதன் மூலமாக அப்போதே ஆண்டு ஒன்றுக்கு 1.35 கோடி சுவர் கடிகாரங்களை உருவாக்கினார்கள். 1991-96க்கு இடைப்பட்ட கால இடைவெளியில் அஜந்தா ஆர்பாட் என்ற கிளை நிறுவனத்தை துவக்கினார்கள். இந்த நிறுவனம் 1996ஆம் ஆண்டு முதல் கால்குலேட்டர் மற்றும் டெலிபோன் உற்பத்தியில் ஈடுபட ஆரம்பித்தது. விரைவிலேயே இந்தியாவின் மிகப்பெரிய கால்குலேட்டர் உற்பத்தியாளர் என்ற பெருமையை இந்த நிறுவனம் பெற்றது. அதன் பிறகு அந்த நிறுவனம் பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிப்பிலும் ஈடுபட ஆரம்பித்தது. ஓதவாஜி அவர்களின் பேரன் Nevil Patel தற்போது இந்த அஜந்தா குழுமத்தை வழிநடத்தி வருகிறார். இவரது தலைமையிலான நிறுவனத்தின் நிகர லாபத்தை 2025க்குள் 2500 கோடி அளவிற்கு உயர்த்துவதே தனது லட்சியம் என சொல்லியிருக்கிறார். வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கும் புகார்கள் மற்றும் பழுதான பொருள்களை சீரமைக்கும் பகுதிக்கு தனது அப்பா பிரவீன் வாரத்திற்கு ஒரு முறையாவது சென்று விடுவார் என குறிப்பிடும் நெவில், வாடிக்கையாளர்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை விரும்புகிறார்கள், எதனை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை அதன் மூலமே தாங்கள் அறிந்து கொள்வதாகவும் தெரிவிக்கிறார். 55 ரூபாய் சம்பளம் பெறும் அறிவியல் ஆசிரியர் மிகப்பெரிய ஸ்தாபனத்தை உருவாக்கியுள்ளார் என்றால் எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நமக்கும் இவரது கதை உத்வேகத்தையும் அளிக்கிறது. நிச்சயம் நண்பர்களே, நீங்களும் முயற்சி செய்தால் வெல்லலாம்.